இப்போ உங்க அம்மையை வர சொல்லிக்கிறேன். பக்கத்துல உட்காரு. இனிமேல் அப்படி ஒரு மனநிலை உனக்கு தோன்றாத. அந்த மனசை அழிச்சாச்சு. நீ இப்ப புரிஞ்சிருப்பிய சரினா? இனிமே உன் உடலும் தேரும், உன் வாழ்வும் மாறும், உனக்கு உத்தியோகமும் கிடைக்கும். சந்தோஷமா இருக்கும். இந்தா தாத்தா பணம் தந்திருக்கேன், மிட்டாயா வாங்கி சாப்பிடு. நல்லா இருக்கும். புண்ணியப்படுவாய் மகளே, புண்ணியப்படுவாய். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு கெட்டிக்காரன் கெட்டிக்கார. அதே விருதுநகர் பகுதி. ஆமா ஆமா, அப்படியா? உடல்நிலை சரியில்லாததை பற்றி கேட்க வந்தது யாரு? உடல்நிலை சரியில்லாத பற்றி கேட்க வந்தது எந்த ஊரியா உங்களுக்கு? கால் ஒன்று. யாருக்கு உடல்நிலை சரியில்லை? கால் ஒன்றுவாங்க, கால் ஒன்றுவாங்க, கால் ஒன்று. வணக்கம்ப்பா, நல்லா இருக்கியாப்பா? கெட்டிக்காரம்னு கேள்விப்பட்டேன், நீ தானாப்பா அது? வரலாம். உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த வீடுகளுக்கு பின்பக்கத்துல கருவேல முள்ளெல்லாம் தெரியுத இருக்க, அந்த பக்கத்துல சில உஸ்பிராணிகள்லாம் மேய்ஞ்சிட்டு கிடக்கு. என்ன உன் மேல போட்டி பொறாமையில கொஞ்சம் வீடு வாசல் சம்பந்தமான குழப்பத்துல கொஞ்சம் மாந்திரிகம் நடந்திருக்குப்பா. ஒரு ரெண்டரை வருஷ காலமா கொஞ்சம் பணங்கள் நஷ்டம், உடல் ஆரோக்கிய குறைவு, பொம்பளைக்கு கொஞ்சம் உள்ளம் பிரச்சனையாகி உடலும் சரியில்லாமல் ஆகிப்போச்சு. ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கையிலையும் கொஞ்சம் குழப்பமான நிலைகள் தோன்றிடுது. சரிதானா? இவைகளை சரியாக்கி தந்துடுறேன். இது வந்து உனக்கு மசாஜ் பண்ணி சரியாயிரும். மந்திர தந்திரம் வேண்டாம், தகடு கட்ட வேண்டாம். கால் வந்துட்டு வா. உண்மையை சொல்லி விளக்கத்தை கொடுப்பியா? பிரச்சனையை உருவாக்கி. கர்மசாமிக்கு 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 சிவகாசி அடுத்த உத்தரவு. வாப்பா, இந்தா என்னைய நினைச்சுக்கா, டெய்லி என்னை நினைச்சு தியானம் பண்ணி சரியாயிட்டேன், சந்தோஷமா இருப்பா. இந்த காசு பணம் தந்திருக்கேன், ஆனந்தமா இருக்கும். சிவகாசி எல்லை எதிர்கோட்டை. எதிர்கோட்டை, புதிர்கோட்டை இல்லை, எதிர்கோட்டை. எதிர்கோட்டை. உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். மாமியா மண்டை கொஞ்சம் திருந்தணும்னு நான் ஆசைப்படுறேன். ஐயா உள்ள எப்படி சரிதானா? ஒன்று. அதுக்கு அடுத்து உன் பிள்ளையனுடைய படிப்பில் கொஞ்சம் மனக்குழப்பம் இருந்துகிட்டு இருக்கு. அங்க கொஞ்சம் சட்டப்படி அவன் குற்றம் செஞ்சிருப்பானோன்னு நீ நினைக்கிற. அவன் குற்றவாளி இல்லடா, கால் வந்துட்டு வா.
கூட சேர்ந்த பையங்களால ஆசிரியர் அவனை கொஞ்சம் தண்டிச்சிட்டாரு. உன் பையனை ஒழுங்கா படிக்க வச்சு உத்தியோகத்துக்கு போக வைக்கேன், அரசு உத்தியோகம் உண்டு உன் பிள்ளைக்கு. அதே மாதிரி அந்த டாக்குமெண்ட் உனக்கு ரெடி ஆயிடுது. பணத்தை வேணுமா டாக்குமெண்ட் வேணுமா? ஒரே வார்த்தை வந்துட்டேன் போ.
பணம் தான்.
இந்தா பேசி முடிச்சு வாங்கிக்கா, ஒரு ரெண்டு லட்சம் குறையும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவோம் போ. அடுத்த பைசில் சிவகாசி. நான் எத்தனை பேருக்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்கேன்னு தெரியுமா? சிவகாசி எல்லை நான் இழந்து போன பணம்லாம் வரணும்னு கேட்டு வந்து யாருப்பா கால் வந்துட்டு வரலாம். கருப்பசாமிக்கு இடம் சம்பந்தமான ஒரு விஷயத்துல கொஞ்சம் மனத்தகராறு இருந்துச்சு. கொஞ்சம் ஓரளவு சாந்தமாயிருக்கு, ஆனா முடிவாகலை. அந்த முடிவை உருவாக்கி வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? இதற்கிடையில சில பேர்கிட்ட பணங்கள் மாட்டிக்கிறது, அதை கொஞ்சம் ரிலீவ் பண்ணி தந்துடணும். அவ்வளவுதான விஷயம். கால் வந்துட்டுலாம். கருப்பசாமிக்கு காத்துல வச்ச பூ தூரங்கள் வேலை முடிஞ்சு போச்சு, பின்ன எதுக்கு அது? வேற என்ன வேணும்ப்பா?
பையனுக்கு வேலை சொல்லியிருந்தேன்.
ஆமா,
பவனம் திறக்கணுங்க வந்தேன், நீங்கள் கூப்பிடல.
நான் என்ன செய்ய? கொஞ்சம் கண்ணை மூடு, அந்த பேரை கொஞ்சம் பார்ப்பான். இந்தா வேலை கிடைச்சாச்சு. முத மாத சம்பளம் கோயிலுக்கு வந்துரு, ஓடிப்போ. கருப்பசாமிக்கு திருத்தங்கல், திருத்தங்கள் அல்ல திருத்தங்கல். புண்ணியமடைவாய், உன் எண்ணம் நிறைவேறும். வாழ்க. கருப்பசாமிக்கு வேப்பங்குளம், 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 புளியங்குளம் இல்ல வேப்பங்குளம். கால் வந்துட்டு வரலாம். இங்க வா, வா, வா. குட்டியங்க. உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்டா, எட்டாண்டு காலங்களாக ஆயுளுக்கு பங்கமான சூழ்நிலைகளை அனுபவிச்சு வந்துகிட்டு இருக்கிய. பொல்லாத சோதனையால உங்களுடைய வாரிசுகள் கூட உங்களை காப்பாற்ற முடியாத அளவுக்கு குழப்பம் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு காலத்துல தேவையில்லாத வார்த்தைகளால உற்றார உறவினர்கள் பகையாயிட்டாங்க. அதுல செய்வன கோளாறு நடந்து நம்ம குடும்பம் பாதிக்கப்பட்டுருது, நம்ம வீட்டு சுவர் கூட பாதிக்கப்பட்டுருதுன்னு நீங்க சிந்திச்சீங்களா? சரிதானா? கால் வந்துட்டு வாங்க. என்னம்மா அம்சமாக இப்போ உனக்கு உயிர் பயம் வந்துருச்சு. வந்துருச்சா வரலையா? அப்படி உனக்கு மரணம் ஏற்படாது, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மூன்று முறை சிகிச்சையிலேயே அந்த கிட்னியை சரியாக்கிறேன், வெற்றியாக வாழ வைக்கிறேன். புடி இந்த நல்லா மாலே. வேற என்ன வேணும்? ஒரு கேள்வி கேட்டுக்கா.
பையன்
பையனுக்கு என்ன செய்யணும்? இந்தா சம்பளம் கிடைக்கும், வேலையும் கிடைச்சாச்சு, போயிட்டு வா, வெற்றி ஆயிரும். மொதல் மாதம் சம்பளத்தை கோயிலுக்கு கொடுத்துருக்கு. சரணா சரணே. ஆ அந்தோணியார் கோயில் புளியம்பட்டி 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 புளியம்பட்டி. அண்ணம்மா அனந்தம்மா, உன் பேரு என்னம்மா? அட்ரா காளி. காலைல வந்துட்டு வா என் செல்லக்குட்டி. எப்படி இருக்கான்னு கேட்பான். இன்னும் இப்படி விழுந்துக்கிட்டு இருந்தா நாங்கள் நிற்கிறவங்க என்னத்துக்காக கிறங்கி விழுந்துருவாங்க அங்கே. இப்போ புருஷன் கூட பிறந்தவங்கெல்லாம் எப்படி இருக்காங்க?
நல்லா
நல்லா இருக்காங்க. உன் சொத்தெல்லாம் தந்துட்டாங்களா?
இந்த மண் அள்ளிட்டு வந்து.
அப்போ அதை முடிச்சு தந்தா போதுமா? அங்கே வை, அங்கே வை, சங்க வை, எங்கே வை, என்னடா பக்கத்தில் உட்காரு. ஓப்பனாக பேசக்கூடாதுன்னு மண்ணை எடு, மண்ணை வச்சு வாயடைக்க கண்ணை மூடு நீ. இந்தா அந்த ஆஸ்தி உனக்கே உரிமையாகும். வெற்றியாகி தரேன், ஜெயிச்சு தரேன், ஓடிப்போ. எப்பா உங்களுக்கு புளியம்பட்டியா? பட்டச்சோறு தின்னுங்களா என்னைக்காது? ஆ அப்போ கால் வந்துட்டு வா, வா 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 வா. என்னப்பா வேணும் உங்களுக்கெல்லாம்? என்ன வேணும் பையனுக்கு? வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணுமா? என் மூளை கல்யாணம் முடிச்சிட்டானா? கால் வந்துட்டு வா நீ. ஏழு யாருடா நீ இங்கே வந்து நிற்க? சொல்லுமாடசாமி வர்றாரு, எங்கப்பா இருக்காரு? சொடலமாட சாமி. உங்க பையனுக்கு மாசி சிவராத்திரிக்கு பிறகு வாழ்க்கையும் அமையும், தொழிலும் அமையும். கால் வந்துட்டு வாங்க. சுடலமாட சாமிக்கு ஒரு கிடாய் வெட்ட வேண்டிய சூழ்நிலை வருதுப்பா, சரியா? கால் வந்துட்டு வா. எங்களுக்கும் உங்க கிடாய்க்கும் தொடர்பு கிடையாது மகாராஷ்டிரா. வரலாம் செல்லம்மா, புறப்பட்டியம்மா, போயிட்டு வா போயிட்டு வா போயிட்டு வா. கண்ணமுடுறா, பக்கத்தில் வாடா. நல்ல பெரூரில் பிடிச்சிக்காடா. இந்தா பங்குனில வாழ்க்கை அமையுது. நல்லா இருங்க, சந்தோஷமா இருங்க, புண்ணியப்படுவாய் நெஞ்சு வாழ்க.
எனக்கு ஒரே கடன் வேறு அதிகமாக இருக்குது.
இந்த பணம் தந்திருக்கேன், ஒப்பம் கடனை தீர்த்துட்டு போயிட்டு வாங்க. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு காரைக்குடி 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 ஊரைக்குடி காரைக்குடி.
அண்ணே அண்ணே ஏ சுப்பையா அண்ணே, ஜவுளி கடை முதல்ல. என்னடா தம்பி நல்லா இருக்கியா? சும்மா இருக்கியா? ம், இன்னும் ரெண்டு தடவை காலில் விட போய். உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். அங்கே முத தெய்வமாக நான் தான் உட்காந்துருக்கேன். அதே மாதிரி உன் மாங்கல்யத்தை காப்பாற்றுனதும் நான் தான். இந்த வருஷ தீபாவளிக்கு உனக்கு மூணு லட்ச ரூபா லாபம் வரக்கூடிய அளவுக்கு வியாபாரத்தை தந்தா போதுமில்ல? அதுக்கு சரக்கு எடுக்க பணமும் தந்திருக்கேன், வியாபாரத்தையும் பெருக்கி தந்தேன். வெற்றி அடைந்து வா. கர்மசாமிக்கு கால் வந்துட்டுவாமா. யாருக்குமா என்ன செய்யுதுமா? பாப்பிக்கா? என்ன பாப்பி, காப்பி குடிக்கியா நீ? கர்மசாமிக்கு வா. என்ன செய்யுது பிள்ளைக்கு? முடியலையா?
கடுப்பு கருப்பசாமி வந்து உட்கார்ந்த மாதிரி மேல்லாம் வலிக்குது.
அங்க போ. பே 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 பே. உன் பேர் என்ன பேருமா? சடையா? அட, உன் பேர் என்ன பேரு சொல்லு, என்ன பேரு?
எஸ்டி
எஸ் எஸ்டினா?
எஸ்டி
நீங்கள் இந்துவா கிறிஸ்தீனா? கிறிஸ்தீனா. காலை கொண்டா, கொஞ்சம் பக்கத்தில் வா, உட்கார். கையை ஊனக்கூடாதுல்ல, கண்ணை மூடு. ஓ நீங்களா? காலில் வந்துட்டு வாங்க. ம், உன் பிள்ளைக்கு ஒரு ஆவி இறங்கியிருக்கு. இதை கொஞ்சம் கைதட்டி பார்த்தீங்களா? அதெல்லாம் வெளியேறலையா? அப் அப் அப்னு கை தட்டினீங்களே, வெளியில் போகலையோ? இன்னொரு தரம் காலில் வந்துட்டு வாங்க. அம்மா, உன் மனசு என்ன நம்புதா? இல்லை காரியத்துக்காக கும்பிட வந்திருக்கியா? மனப்பூர்வமாக நம்புறியா? அப்படியா? அப்படின்னா பௌர்ணமி அன்னைக்கு வரும்பொழுது நிலமாலையும் முக்கனிகளும் உதிரி பூக்களும் கொண்டு வந்து என்னை வணங்கு, அன்னைக்கே சரியாயிரும். உடம்புல இதுக்கு கீழே அது உட்கார்ந்துருக்கு. சில சமயத்தில் அப்படி உள்ளுக்கு இருந்து ஒரு வைப்ரேஷன் ஏறும், அப்படி இங்கே வர வரும். அது ஏதோ நம்மளை டைரக்ஷன் பண்ணுறது மாதிரி ஒரு ஃபீலிங் உனக்கு இருக்கும். உடனே உன் மனசு அங்கேயெல்லாம் போகும். உள்ளே இருந்து பேசுறது மாதிரி, திசை திரும்புறது மாதிரி இருக்கா இல்லையா? அதை கொஞ்சம் வெளியாக்கிட்டா போதும் இல்லை? காலில் வந்துட்டு வா.
பாவிகள் சேர்ந்து ஆவிகளை இறக்கி விட்டுட்டாங்க. நம்ம என்ன செய்ய முடியும்? படித்த படிப்புக்கு வேலையிலிருந்து வாழ்க்கை வர பௌர்ணமி என்னைக்கு அடிப்போம். வந்துருங்க, ஜெயிச்சு தரேன் போ, நல்லா இருக்கு. கருப்பசாமிக்கு அரோகரா. வாடா, என் மனைவிக்கும் எனக்கும் மனப்போராட்டத்தை நீக்கியா கருப்பசாமி. என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? அப்படி நீங்கிடுமா என்ன? அடக்கிடுவோம் நம்ம. என்னடா வேணும் தம்பி? சரி, கண்ணை மூடி பார்க்கட்டும், ஒரே முடிவா பார்க்கறேன். நல்ல என்னை மட்டும் கால் வந்துட்டு வா. இந்தா, உடல் ஆரோக்கியமும் சரியாகும், அவ மனசும் உனக்கு கட்டுப்படும். வெற்றியாக்கி தரேன். ஒரு சின்ன ஆப்ரேஷன் இருக்குடா, காப்பாற்றி தரேன். போயிட்டு வா. பண்ணித்தான் ஆகணும், அதுக்கு பணமும் தந்துட்டேன். ஓடு, ரொம்ப ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. அதே காரைக்குடி எல்லை வாப்பா, கால் வந்துட்டு வா மகாராசா. யாரப்பா நீ?
இங்க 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 இங்க
ஆய், ம், ம், ம். வரான் வரான் சங்கிலி கற்பேன். ம், ம், ம். சங்கிலி கருப்பசாமி. ஆய்! சங்கிலி கருப்பசாமி எங்கப்பா இருக்காரு? வருவாரா உனக்கு? கால் வந்துட்டு வா. என்னடா சத்தம் போடுறாங்க இப்படி அப்படின்னு நினைக்கவே இல்லடி. என்னப்பா வேணும்
வீட்டில் இருந்தாலும் ரோட்டுக்கு வந்தாச்சு.
வீட்டுக்கு?
வீட்டில் இருந்தது இப்போ வாசப்படி வரைக்கும் வந்துருக்கு. குடும்ப நிலவு.
கண்ணை முடிக்கா. வீட்டுக்குள்ள வாக்குவாதங்கள், அமைதியின்மை, கடன்கள் இவையெல்லாம் சேர்ந்து நடக்கு. அதனால கொஞ்சம் சரியாக்கி தெளிவு பண்ணி தரேன். மூணு முறை என்னைய பார்க்கவா, வெற்றி உண்டு. கருப்பசாமிக்கு திருச்சி திருச்சி. அம்மாவும் நீ அப்பாவும் நீ. மஞ்சப்பை கால் வந்துட்டு வரலாம். மஞ்சப்பை மஞ்சப்பை தானது? அப்படிதான் அப்படிதான். யாரெல்லாம் வந்திய? அம்மாங்க. அம்மான்னா சும்மாவா? கால் வந்துட்டு வா. ஓம் உட்காரு. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். சில குடும்பம் தாப்பனால கெட்டு போயிடும். அப்படி போனதுல உங்க அப்பந்தான் முத ஆளு. ஒன்னு அடங்காப்படாரின்னு ஒரு பேர் வச்சிருக்கான், வச்சிருக்கானா? அதே மாதிரி அவன் இன்னொரு இடத்துல ஒரு கொக்கி போட்டு வச்சிருக்கான், வச்சிருக்கானே? கால் வந்து உனக்கு முடியுமா? இடிச்சா என்னப்பா ஒன்று சொல்ல மாட்டேங்க. இதுக்கு அவன் கூட பிறந்தவங்கெல்லாம் சப்போர்ட். அதுல இவளை பைய அந்த குடும்பத்துக்குள்ள தள்ளி விட்டுட்டு அவங்கள கைக்குள்ள வச்சுக்கிட்டு ஒன்ன ஒரு ஆட்டம் ஆட்டலாம் அவனை பார்த்தான். நீ கொஞ்சம் அரக்கி மாதிரி பேச ஆரம்பிச்சோன்ன தாய் மோனும் ஒன்று செத்துட்டீங்களா ஒப்பா மவளே பாரு உன் பிள்ளைய என்ன செய்தோம்னு இவளை அவன் இஷ்டத்துக்கு வசம் பண்ணணும்னு ஒரு மந்திரம் பண்ணான். அந்த வசம் மந்திரவாதி சரியில்லாம அவன் வேற திசையில இவன் மனசை விட்டு எந்த ஆம்பளையை கண்டாலும் ஆசைப்படுறத மாதிரி உள்ள மனசை உருவாக்கி விட்டுட்டான். இப்ப அதுல பாதிக்கப்பட்டு வேதனை அடைஞ்சு உட்கார்ந்துருக்கா. உண்மையா? கால் வந்துட்டு வா. நாலு பொம்பளை வா. பொம்பளை நாலு. ஏய் பிக் பேக் பேக் பிக் big big. ஏ அம்மா, ஏ ஐயா, ஏ அப்பா, மாரியம்மன் கோயில் எங்கடா இருக்கு?
நம்ம வீட்டுக்கு
இப்ப பையனுக்கு என்னப்பா செய்யணும்?
சிஏ படிக்கிறான் சாமி, பரீட்சை எழுதிக்கிட்டு இருக்கான்.
அவன் தலையில அது ஒரு பெரிய பாரமா அமைஞ்சிடுதுப்பா. இதோட இரண்டு முறைகள் அவன் வீழ்ச்சி அடைந்து வேதனைப்பட்டு இதை ஏன் இந்த சப்ஜெக்டை எடுத்தவனு நொந்துகிட்டு இருக்கானாம். புரியுதா? இந்த ஒரு முறை அவனை நான் பார்த்தாக்கி உனக்கு ஜெயிக்க வச்சுட்டா போதுமா? கால் வந்துட்டு வா. கட்டழகு பாப்பா கண்ணுக்கு கழுத்தனம் ஏனோ. இதுக்கு இடையில கணக்கு போடுதான் கணக்கு போடணும்னு சொல்லி அவன் மனசுக்குள்ள இன்னொரு ஆளை கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கான். சரிதானா?
மனசுக்கு எனக்கு சந்தேகம் தான் சார்.
அதனால அப்படி அவளை கணக்கு பண்ணி கூட்டு வந்துட்டா நம்ம என்ன செய்ய?
ஆண்டவன்
நீ மனசார ஏத்துக்கிடுவியா?
நீங்கள் உத்தரவு கொடுத்தா சுவாமி உத்தரவு கொடுக்கு.
காலில் விழுந்துட்டு வாப்பா, கால் விழுந்துட்டு வா. சரி, பட்டுக்கோட்டைக்காரரே லவ் பண்ணுவாரு, நம்ம பண்றாங்க. கர்மசாமிக்கு இல்லடா, அவன் நல்லவாடா பிரிச்சு விட்டுறேன். ஓ, நல்ல மருமகளை நான் தாரேன். இது படிக்க, இது வாழ்வதற்கு. இந்த அப்படி சந்தோஷமாரே பாஸ் ஆயிட்டான்டா, வெற்றி ஆயாச்சு, வெளிநாட்டுக்கு போறோமா, அனுப்பிவிடு.
சரி சாமி, சொல்லிட்டு வரணும் சாமி பையனுக்கு.
அப்பதான் அந்த பொம்பளை இருந்து தப்பிப்பாப்பா. கர்மசாமிக்கு அதே திருச்சி மாநகர் சொத்துக்கள் சம்பந்தமாக கேள்வி கேட்க வந்தது யார்? என்னடா சொத்து தம்பி?
ஒரு வீடு வாங்கணும், அதில் பிரச்சனை.
யாரெல்லாம் வாங்குனீங்க?
எங்கள் அக்கா தங்கச்சியோட
இது யாரு? ஆ சரி, கால் வந்துட்டான், கால் வந்துட்டாங்க.
உங்களுக்கு உடம்பு சரியில்லாம ரொம்ப
நெஞ்சம் இருக்கு துணிவாக, நேரம் இருக்கு தெளிவாக. நம்ம சொன்ன எவன்டா கேட்க? ஆ தெரியுது யோக்கியம். அதனால இப்ப இவன் உடலை காப்பாத்தி தந்துருந்தேன். அந்த சொத்துக்கு பணம் வேணுமா, அந்த சொத்து வேணுமா உனக்கு? உங்க பணத்தை நான் வாங்கி தந்துட்டேன். சந்தோஷமா இருங்க என் செல்ல குட்டிகளை. வெற்றி மாலை கொடுப்பேன் என் பிள்ளைக்கு. கர்மசாமிக்கு ஐயா. போத்தி தாத்தாவா? கொண்டா போத்தி தாத்தா வாங்க. கூப்பிடுறா கருப்பசாமிய.
வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு.
இந்தா இன்னையிலிருந்து வாழ்க்கையில வளர்ந்துட்டடா. இந்தா சகல செல்வம் ஐஸ்வர்யம் கிடைச்சாச்சு. சந்தோஷமா இரு. பௌர்ணமிக்கு முதல் நாள் என்னை வந்து பார்மகளே வாழ்க. வற்றாத செல்வமே வாழ்க வாழ்க. திருப்பூர் எல்லை, திருப்பூர். கால் வந்துட்டுவாமா? மங்களம் அருள்வாய். ஏக்காவா உட்காரு. என்ன செய்யணுக்கா உனக்கு?
எனக்கு ஒரு தொழில் இல்லை.
ஒரே ஒரு வாரம் மட்டும் தான் தரதுக்கு மேல இருந்து உத்தரவு. உன் பையனுக்கு இன்னும் ஆறு மாதம் ஆகும் வேலை கிடைக்கிறதுக்கு, தொழில் அமைச்சிரும். அதுக்கு பிறகு வாழ்க்கையும் செம்மையாக்கி கடனை தீர்த்து தாரேன். இந்த உடல் ஆரோக்கியத்துக்கு பங்கமில்லாமல் ஆக்கி தாரேன். வா வா, வாழ்க்கை அமைச்சு தரேன். ஏன் கவலைப்படுகிறாய்? திருப்பூர் எல்லை அவினாசி ரோடு, அவினாசி. கால் வந்துட்டு அவினாசி யாருமா? கால் வந்துட்டுலாம். இரு இரு இரு, வாரேன் வாரேன் போறேன். ரெண்டு அவனுக்கு ரெண்டு இல்லை, நம்பர் ரெண்டு. கால் வந்துட்டு வா. அதே போல வயத்துக்குள்ள வாயு ஏறி இருக்கா அல்லது கர்ப்பப்பையில கட்டி இருக்கா? அது கர்ப்பப்பை கட்டியா அல்லது கர்ப்பப்பை சைடுல ஏதாவது வந்திருக்கா அப்படிங்கிற ஒரு குழப்பம் உள்ளத்துக்குள்ள இருக்கு. இப்பந்தான் ஒரு சின்ன கட்டி பாமா இருக்கு. நீடில் ஆப்ரேஷன்ல சரியாயிரும். பெரிய ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அது கேன்சர் இல்லை, சாதாரண கட்டி. கால் வந்துட்டு வரலாம். கருப்பசாமிக்கு கொடி போல இருக்கனே, படர்ந்து கொள்றதுக்கு ஒரு மரம் இருக்கக்கூடாதா அப்படின்னு ஒரு வேதனை. இந்தா உனக்கு ஒரு ஆறுதலான ஒரு துணையை தந்து வெற்றி ஆக்கிட்டார். நல்லா இரு மகனே. கருப்பசாமிக்கு இந்தா பணம் வச்சுக்கா, குணமாக்கியாச்சு, சந்தோஷமா இரு. அதே அவிநாசி பிள்ளைய பத்தி கேட்க காலில் விழுந்துட்டு வாப்பா. என்னடா உன்னுடைய கட்டுமனைக்கு போனேன், சம்பந்தம் கலந்த வழியை சரி பண்ணி தந்தா போதுமா? புதிய சம்பந்தத்தை உருவாக்கி மணக்கோல வாழ்வை செம்மையாக்கி தந்தா போதுங்களா? கால் விழுந்துட்டு வா. ஆயிரங்கண் போதாது வண்ண கிளியே. இந்தாப்பா ஒரு பெண் வருகிறாள் கிளி போல, சொன்னதை கேட்பாள், குடும்பத்தை வாழ வைப்பாள், வெற்றி உண்டு, புண்ணியமுடை வாய் மகனே. இந்தா கை நிறைய பணம், கண்குளிர வாழ வைக்கிறேன்டா, வாழ்க. கர்மசாமிக்கு அதே அவிநாசி, திருப்பூர் அவிநாசி யாருப்பா? அவிநாசியா உனக்கு எந்த ஊருமா? பின்னுங்க என்ன தேங்க புளியங்கொட்டை விளக்கண்ண கால் வந்துட்டாமா? என்னை யார் என்று எண்ணி எண்ணி பார்த்து. ஏக்கா என்ன வேணும் சொல்லிக்கா,
கடை வச்சிருக்கேங்க சாமி, மரக்கடை. நல்லா வியாபாரம் ஆகணும். கடன் ஏழு லட்சம்.
கால் வந்துட்டு வா. நான் போட்ட புள்ளி ஒரு மாற்றம் இல்லை. வா. உதவி செய்தோம்னு சொல்லி சில பேர்கள் வீட்டுக்குள்ள வந்து பெரிய உபத்திரத்தை இழுத்து விட்டுருந்தாங்க, புரியுதா? அதுலதான் இந்த கடனும் வந்துருச்சு, மனக்குழப்பமும் வந்துருச்சு. இப்ப நடத்துற இந்த வியாபாரத்துக்கு முதலீடு பண்ணதுக்கு கூட பணத்துக்கு சிக்கல் அடிச்சுக்கிட்டு இருக்கிற. யாராவது உதவுவாங்க, நட்புல இருப்பாங்கன்னு நினைச்சு பார்த்தா அவங்க எல்லாம் முட்டாளா போயிட்டாங்க, துரோகம் பண்ணிட்டு போயிட்டாங்க. உண்மையா? கால் வந்துட்டு வா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு இந்தா பணம் தந்திருக்கேன், கடத்தை தீர்த்தாச்சு, வியாபாரம் பெருகுது, எண்ணங்கள் நிறைவேறுது, ஆனந்தமடைவாய் மகளே, வாழ்க. மைக்க பிடிச்சி தழுதவே இல்லை. கோபிச்செட்டிப்பாளையம், கோபிச்செட்டிப்பாளையம், பட்டாணி கடலை, சுண்டல் கடலை, கிண்டல் கடலை, கால் ஒன்று வரலாம். ஏ என்ன ஆ என்னடா வேணும்
பிரச்சனை சொல்லுங்க.
யாருக்கெல்லாம்?
பையன் சொல்லுவார், மருமக கடை பிரச்சனை நிறைய இருக்குது.
கண்ணை முடிக்காங்க. கருப்பசாமி, இவங்களுக்கு என்ன விடைன்னு எனக்கு சொன்னால் சரியா இருக்கும். பையனை கொஞ்ச நாள் வெளியே தனியே இருக்க சொல்லுப்பா.
வெளியே வீடு கட்டி வெளியே அவன் வெளியில் வெளியில் வேலையில் தான் இருக்கான் சார்.
அவன் தனியே போயிடுவான், அவன் தனி கொடுத்தனமாக ஆயிடுவான்.
தனி கொடுத்துட்டு போயிட்டான்னு சொன்னால் அவன் வீட்டில்
இன்னும் கொஞ்சம் தனிமைப்பட வேண்டியது இருக்கு.
எங்கள் மருமக ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிற பேரனை விட மாட்டேங்கிறாங்க.
மருமகா
ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிற பேரனை எங்கள் இருக்க விட மாட்டேங்கிறான்.
சக்தி சுரபாய நமோ நம.
பேரன் எங்கிட்ட வரணும் சார்.
குடும்பம் ஒன்று சேரும், குடும்பம் ஒன்று சேரும், நிர்வாகம் ரேராகும், வெற்றியாகும். உன் பேரன் பற்றி வீட்டுக்கு வருவாங்க. போ. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. கடலூர், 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 கடலூர். அண்ணாச்சி கடலூரா? பாண்டிச்சேரியா? பலாப்பழமா? கடலூர் தானடா? அப்படியா? கல்யாணம் முடிச்சியாடா? முடிச்சாச்சா? மனைவியினுடைய ஆரோக்கியம் எப்படா இருக்கு? கால் வந்துட்டு வா. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்டா. அந்த எல்லையில் அங்காளம்மன்னு ஒரு அம்மா வராள, இருக்காடா? இருக்கலாம், எல்லையில் இருக்காள்ல. ஆமா. இப்போ உன் வீட்டுக்குள்ள ரெண்டரை வருஷ காலமா உனக்கு பண நஷ்டம், தொழில் ஒழுங்கா பார்க்க முடியாத மனவேதனை, வீட்டுக்குள்ள குழப்பம் நடக்கும்டா. நடக்கா? உன் மனைவியினுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் குறைவு இருக்கு. எந்த ஒரு பங்கமும் வராது, நான் காப்பாற்றி தரேன். கால் வந்துட்டு வா. அப்படியா? அட்வான்ஸ் போடப்பான். எதுக்கு போடப்பான்? வேற என்னடா உனக்கு பணம் வேணும்?
இடத்துல கொஞ்சம் பிரச்சனை இருக்கு.
அட்வான்ஸ் ஏன்டா போட்ட நீ அங்க?
எதுவும் போடலை. அதில் பக்கத்தில் உள்ளவங்களை பிரச்சனை பண்ணிட்டு
அது உனக்கு வேணுமா அந்த இடம்?
இடம் வேணும் வேணாங்கிறது நீங்கள் சொல்கிறேன்.
வேண்டாம்னு நான் முடிவுக்கு வந்துட்டேன். ஏன்னா உன்னை ஒருத்தன் அட்வான்ஸ் போடுறதுக்கு தூண்டுவான். சரானா? வேண்டாம், ஒரே முடிவு. விட்டு திளைக்கிறடா தம்பி, வேற இடம் நான் தரேன்டா, வாங்கிக்கா. வெற்றி அடைந்து வா மகனே, வாழ்க. கர்மசாமிக்கு கடலூர் எல்லை தொழில் சம்பந்தமாக மன வருத்தம் அடைந்து வந்தது யார்? வெளிநாட்டுக்கு போறியா? தங்கச்சி கல்யாணம். தொழில் சம்பந்தமாக மன வருத்தம்
பணம் கொடுத்தது வாக்கு கொடுக்காம
எதுக்கு கொடுத்தீங்க?
கடனை வாங்கணும்.
கால் ஒன்று வரலாம். என்னப்பா சோமா இருக்கியா?
பக்கத்தில் ஒரு வார்த்தை சொல்லுவேன், வருத்தப்படக்கூடாது. மருத்துவமனைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்கு. அதுல நம்ம உடல் உறுப்புகளில் ஒரு பகுதி பாதிக்கப்படக்கூடிய சூழல் இருக்கு. ஆமா, ஆனா உயிருக்கு கண்டம் வராம காப்பாத்தி தாரம்னு உத்தரவாயிருக்கு. நீ இழந்த பணத்துல பாதி பணத்தை நான் வாங்கி தந்துடுறேன், மீதி பணத்தை ஆறு மாதம் கழிச்சு வாங்கி தரேன். பக்கத்தில் வந்தால் தான் விபூதி கொடுக்க முடியும். எட்டு பேருக்கு அந்த பக்கம் தான் எனக்கு எட்டாது.
பிள்ளைக்கு பத்து ரூபாய்க்கு கல்யாணம் ஆகி பத்து வருஷம்.
அவன் நேரம் வந்து பார்க்கும் பொழுது புத்திரத்தை கொடுத்துருந்தேன். போயிட்டு வரலாம். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு மாலையை போடுறா. கருப்பசாமி என்னம்மா அப்புறம் பேச? ஆ சரி. அப்பாச்சி எங்கே இருக்காரு? சரி, நல்லா இருப்பா.
கல்யாணம் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு.
முடிஞ்சாச்சா?
ஆமாம், நான் வந்தோம்னா அங்கே வீட்டுக்கு வந்தேன். நீங்கள் மீனாட்சி தான் வந்தோம்.
சரி, புண்ணியம் உண்டு. சரி, நல்லா இருக்கு.
பேசணும்.
பேசுவோம், பேசுவோம். பட்டுக்கோட்டை, பட்டுக்கோட்டை, பட்டுக்கோட்டையிலேருந்து மூணு உத்தரவு இருக்கு. ஒன்று ரெண்டு மூணு. ஆ, நீங்கள் பட்டுக்கோட்டை என்னாச்சு? பொம்பளை பிள்ளைய பற்றி கேட்க வந்தது யாரு? ஆ, பெத்த பிள்ளை பிள்ளைய பற்றி, பொம்பளை பிள்ளைய பற்றி கேட்க வந்தீங்களா? பிள்ளைய பற்றி கேட்க வந்தீங்களா?
வர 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 அங்கே சீக்கிரம் வாங்க.
யாருக்காக என்ன இது, யாருக்காக இந்த மாளிகை?